சினிமா துறையிலேயே இயக்குனர்லேயே விவரமான ஆள் யாருன்னா பாக்யராஜ் சார் தான். ஆனால் இன்றைக்கி விவரமான ஆள் யாருன்னா இயக்குனர் செல்வமணி சார், இயக்குனர் உதயகுமார் சார். ஃபஸ்ட்டு பேசிட்டாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு கமலா தேட்டரில் என்ன கிளைமேக்ஸ் வரும்ட்டு. அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆர்டி உதயகுமார் சார், நான் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்க தலைவரும் தான் இது வரைக்கும் நினச்சிருக்கேன். இன்னைக்கு தான் தெரிஞ்சது அபிராமி ரசிகர் மன்ற தலைவர்னு. குணா படத்தில் கமல்ஹாசன் கூட எத்தனோட அபிராமி அபிராமி சொன்னதில்லை. ஒரு படம் மிஸ் ஆகி போச்சுன்னா எவ்வளோ ஏக்கம், எவ்வளோ புலம்பல். மேடம் சீக்கிரம் படம் ஆரம்பிக்க போகிறாரு, கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க. அப்போ தான் அவருக்கு சினிமாவுக்கு வந்த திருப்தி ஆகும் அவருக்கு. இல்லைன்னா எத்தனை ஹிட் கொடுத்தாலும் சில ஃபீல் வந்து அந்த ஹிட்டு கொடுத்தது வந்து நிறைவு வராது. சீக்கிரம் முடிக்கணுமா? Okay sir, okay sir. Sir நான் இப்போ ஃபங்க்ஷனுக்கு வந்தோடனே இந்த ஹீரோனி பேர்லாம் கொஞ்சம் விசாரித்து வச்சுக்குவேன். ஏன்னா பேசும்போது வாழ்த்தி பேசணும்ல. ஆனால் இன்னைக்கு அந்த வேலையும் ஆர்கே செல்வம் சார் அடிச்சு போயிட்டார்.